Thikkamvadi சாலை தைப்பூச நன்னாளில் இயங்க ஆரம்பிக்கும் அமைச்சர் மற்றும் தலைவர்கள் உறுதி. இலங்கையின் சிறந்த நண்பனாக இந்தியா தொடர்ந்தும் செயற்படும் யாழில் சந்தோஷ்யா உறுதி. இலங்கையில் ஆபத்தாக மாறும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பின்னணி குறித்து பகீர் தகவல். இலங்கையின் சில பாடசாலைகளுக்கு நாளை விடுமுறை. சிக்குவார்களா ராஜபக்சர்கள்? இந்திய புலனாய்வுத்துறை அம்பலப்படுத்திய உண்மை. ராணுவ புலனாய்வு பிரிவை சேர்ந்த இருவர் உள்ளிட்ட ஆறு பேர் நகைக்கடை பணம் பறிப்பு தொடர்பில் கைது. பலத்த காற்றினால் குருநகரில் பல வீடுகள் சேதம். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிகரிக்கும் மழை, மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. வட்டி வீதங்கள் தொடர்பில் மத்திய வங்கி ஆளுநர் விடுத்த தகவல். சாதாரண மக்களுக்கு கடினமாக அமைய போகும் வாகன இறக்குமதி. யாழில் திடீர் சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன்.
தொடர்வது விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் வடமராட்சி திக்கம் வடுசாலை எதிர்வரும் தைப்பூச நாளிலிருந்து இயங்கும் என பனை அபிவிருத்தி சபை தலைவர் சகாதேவன் மற்றும் கடற்தொழில் நீரியல் வளத்துறை அமைச்சர் சந்திரசேகரன் ஆகியோர் தெரிவித்துள்ளனர்.
திக்கம் வடிசாலையை மீள இயங்குவது தொடர்பான கலந்துரையாடலானது திக்கம் வடிசாலையில் பனை தென்னைவள கூட்டுறவு சங்க கொத்தணி தலைவர் தலைமையில் இடம்பெற்றுள்ளது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட போது அவர்கள் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளனர். இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர்கள், இறுதியாக பனை அபிவிருத்தி சபை தலைவராகவிருந்து பெரும்பான்மை இனத்தை சேர்ந்த நபர் பல கோடி ரூபாய் பணத்தை கையூட்டாக பெற்று தனியார் நிறுவனம் ஒன்றுக்கு இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு குத்தகைக்கு வழங்கியுள்ளார். அந்த குத்தகையையும் அமைச்சரவை பத்திரம் ஊடாக ரத்து செய்ய உள்ளதாகவும் பனை அபிவிருத்தி சபை இவ்வாண்டு முதல் பனை தென்னைவள அபிவிருத்தி சங்கங்களிடம் கையளிக்கப்படும் எனவும் அங்கு இடம்பெற்ற ஊழல்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அங்கு உரை நிகழ்த்திய கடற்தொழில் நேரியல் வளத்துறை அமைச்சர் சந்திரசேகரன் மேலும் தெரிவித்தார். நிகழ்வில் கடற்தொழில் மற்றும் நேரியல் வளத்துறை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சர் பிரதீப் சுந்தரலிங்கம், யாழ்ப்பாண மாவட்ட செயலர் மருதலிங்கம் பிரதீபன், வடமாகாண கூட்டுறவு அபிவிருத்தி திணைக்கள பணிப்பாளரும் பதிவாளருமான திரு லிங்கநாதன், யாழ் மாவட்டத்தில் உள்ள பனை தென்னிவள அபிவிருத்தி கூட்டுறவு சங்கங்களின் சமாச தலைவர்கள், பொது முகாமையாளர் பிரதிநிதிகள் மற்றும் வலிகாமம், வடமராட்சி, தென்மராட்சி ஆகிய கொத்தணிகளின் தலைவர்கள் பொது முகாமையாளர்கள், நிர்வாக உறுப்பினர்கள், அனைத்து பனை தென்னை கூட்டுறவு சங்கங்களினது தலைவர்கள், பொது முகாமையாளர்கள், திக்கம் வரணி வடிசாலை தலைவர், உத்தியோகத்தர்கள் என்று பலரும் கலந்து கொண்டனர்.
இலங்கையில் பல்வேறு பகுதிகளில் பதிவாகும் பாதாள உலக குழுவின் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களின் பின்னணியில் வெளிநாட்டில் உள்ள குழுக்களின் மோதல் நிலைமை உள்ளதாக புலனாய்வு பிரிவினர் தெரிவித்துள்ளனர்.
துபாயில் மறைந்திருக்கும் பாதாள உலக கும்பல்களுக்கு இடையிலான போதைப் பொருள் வர்த்தக பிரச்சினைகள் இவ்வாறான வன்முறைகள் இடம்பெறுவதாக புலனாய்வு அமைப்புகளுக்கு தகவல்கள் கிடைத்துள்ளன. பாகிஸ்தானின் போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் தவறான தகவல்களை வழங்குவதன் மூலம் போதைப்பொருள் பெறுவது தடுக்கப்படுவதாகவும் இதனால் துபாயில் இடம்பெறும் விருந்துகளில் முரண்பாடுகள் ஏற்படுவதாகவும் தெரிய வந்துள்ளது. மேலும் இலங்கை பாதுகாப்பு படையினருக்கு தகவல்களை வழங்குவதும் பிராந்தியங்களில் தலைமைத்துவம் குறித்த குழப்பமும் முக்கிய பிரச்சினையாக உள்ளதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் துபாயில் உள்ள போட்டியாளர்கள் மீதுள்ள கோபத்தை இலங்கையில் உள்ள அவர்களின் உதவியாளர்கள் மூலம் முன்னெடுப்பது முக்கிய பிரச்சினையாகியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த பிரச்சினைகள் காரணமாக இரு தரப்பினருக்கும் இடையிலான வெறுப்பை அவரது உதவியாளர்களூடாக தீர்த்துக் கொள்வதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பாக போலீசார் விசாரணைகளை நடத்தி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் சீன விஜயத்தின் போது புதிய முதலீடுகள் எதுவும் கிடைக்கப்பெறவில்லை என முன்னாள் அமைச்சர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி சீனாவிற்கு சென்று புதிய திட்டங்கள் தொடர்பில் எவ்வித உடன்படிக்கையிலும் கைச்சாத்திடவில்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பிலேயே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அநேகமான திட்டங்கள் கடந்த காலங்களில் முன்னெடுக்கப்பட்டவை எனவும் புதிய முதலீடுகள் என நாட்டுக்குள் எதுவும் கொண்டு வரப்படவில்லை எனவும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். எண்ணெய் சுத்திகரிப்பு முதலீடு குறித்து நீண்ட காலமாக சீனாவுடன் பேச்சுவார்த்தை முன்னெடுக்கப்பட்டு வந்ததாக தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ஆட்சி காலத்திலும் எந்த எண்ணெய் சுத்திகரிப்பு தொடர்பில் பேசப்பட்டதாக தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மைத்திரியின் ஆட்சி காலத்திலும் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் தொடர்பில் சீனாவுடன் பேசப்பட்டதாகவும் அமைச்சரவையில் இந்த யோசனைக்கு அனுமதி வழங்கப்பட்டது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த யோசனையை முன்னாள் அமைச்சர் மலிக் சமரவிக்ரம அமைச்சரவைக்கு முன்மொழிந்திருந்தார் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த சீனா விஜயத்தில் புதிய விடயங்கள் எதுவும் கிடையாது என்றும் குறிப்பிட்டார். இதேவேளை இலங்கையை ஹாங்காங் போன்று தனது மாநிலமாக மாற்றிக்கொள்ள சீனா முயற்சிப்பதாக அன்று கூறிய தலைவர்கள் இன்று சீனாவுக்கு விஜயம் செய்து முதலீடுகள் கிடைத்துள்ளதாக கூறுவது கவலைக்குரிய விடயம் என்று சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார்.
கிழக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து அரச பாடசாலைகளுக்கும் நாளை விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளதாக கிழக்கு மாகாண ஆளுநர் தெரிவித்துள்ளார்.
நிலவும் மோசமான வானிலை காரணமாக இவ்வாறு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கிடையில் இந்த நாட்களில் கிழக்கு மாகாணத்தில் உள்ள பாடசாலைகளில் பரீட்சைகள் நடைபெறுவதனால் நாளைய தினம் நடைபெறவிருந்த தேர்வு பாடங்கள் சனிக்கிழமை, அதாவது ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கொழும்பு கோட்டை கிறிஸ் திட்டத்தில் முதலீடு செய்யப்பட்ட பணம் சட்டவிரோதமாக பெறப்பட்டது என்பதை இந்திய நிதி புலனாய்வு துறைகள் வெளிப்படுத்தியுள்ளன.
அதன்படி கிரிஷ் ரியல் டெக் நிறுவனம் மற்றும் அதன் விளம்பரதாரர் அமித் கட்டியால் உட்பட பலருக்கு எதிராக விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் நிர்வாகத்தின் போது தொடங்கப்பட்ட கொழும்பு கோட்டை கிரிஷ் திட்டம் பாதியில் நிறுத்தப்பட்ட நிலையில் சர்ச்சைகள் எழுந்தன. இந்த திட்டம் நடைபெற்று வரும் கிரிஷ் சதுக்கத்தில் நான்கு புள்ளி மூன்று ஏக்கர் நிலத்தை குத்தகைக்கு எடுத்ததில் ரூபாய் எழுபது மில்லியன் நிதி முறைகேடு நடந்ததாக கூறி நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக நீதிமன்ற வழக்கும் உள்ளது. இவ்வாறானதொரு பின்னணியில் சட்டவிரோதமாக பெறப்பட்ட நிதி இந்த திட்டத்திற்கு பயன்படுத்தப்பட்டதாக இந்திய நிதி புலனாய்வுத்துறை வெளிப்படுத்தியுள்ளது. அதன்படி இந்த திட்டத்தில் பணத்தை முதலீடு செய்த கிறிஸ்ட் ரியல் டெக் நிறுவனம் மற்றும் அதன் விளம்பரதாரர் அமித் கட்டியால் உட்பட பலருக்கு எதிராக விசாரணைகள் நடைபெற்று வருகிறதாக கூறப்படுகின்றது. இந்தியாவின் புதுடெல்லியில் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு திட்டத்திற்காக முதலீட்டாளர்களிடமிருந்து பணம் பெற்ற போதிலும் அமித் கட்டியால் பதிமூன்று ஆண்டுகளாக வீடுகளை வழங்க நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற முறைப்பாடுகள் மீதான விசாரணையின் போது இது தொடர்பான தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி அமித் கட்டியால், அவரது நெருங்கிய கூட்டாளிகள் மற்றும் கிரிஷ் ரியல்டெக் பிரைவேட் லிமிடெட் ஆகியோர் ஏராளமான முதலீட்டாளர்களிடமிருந்து மோசடியாக பணத்தை பெற்று பல்வேறு நாடுகளுக்கு கோடிக்கணக்கான ரூபாயை மாற்றியுள்ளனர் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. சட்டவிரோதமாக சம்பாதித்த பணத்தின் மூலம் வாங்கப்பட்ட இருநூற்று இருபத்தி நான்கு புள்ளி பூஜ்ஜியம் எட்டு கோடி இந்திய ரூபாய் மதிப்புள்ள அசையா மற்றும் அசையா சொத்துக்களில் கொழும்பில் நான்கு ஏக்கர் நிலமும் பாதி கட்டி முடிக்கப்பட்ட சொகுசு ஹோட்டலும் இருப்பதாக விசாரணை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் தவறான தகவல்களை முன்வைத்து அவர்கள் இந்த பரிவர்த்தனைகளை மேற்கொண்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
பாராளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியனுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியில் மோசடி இடம்பெற்றுள்ளதாக ஈழ மக்கள் ஜனநாயக முன்னணி கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ஆண்டனி சில ராஜ்குமார் குற்றம் சாட்டியுள்ளார்.
மட்டக்களப்பு ஈழமக்கள் ஜனநாயக முன்னணி காரியாலயத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக மாநாட்டில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியனுக்கு ஒதுக்கப்பட்ட விசேட நிதி நானூறு மில்லியன் ரூபாவினால் அறுபத்து ஐயாயிரம் வாக்குகளை பெற்றாரே தவிர அவர் உண்மையாக வெற்றி பெறவில்லை என ஈழமக்கள் ஜனநாயக முன்னணியின் மட்டக்களப்பு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் தெரிவித்துள்ளார்.
யாழில் உள்ள நகைக்கடைக்கு சென்று நூதனமான முறையில் பணத்தை அபகரித்த சம்பவத்தில் இராணுவ புலனாய்வு பிரிவைச் சேர்ந்த மேலும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
குறித்த விடயம் தொடர்பில் இதுவரை ஆறு பேர் கைது செய்யப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. யாழ்ப்பாண மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் காலிங்க ஜெயசிங்கவின் வழிகாட்டலுக்கு அமைய யாழ்ப்பாண குற்ற விசாரணை போலீஸ் பொறுப்பதிகாரி கலும் பண்டார தலைமையிலான குழுவினர் கைது நடவடிக்கையை முன்னெடுத்தனர். பிரதான சூத்திரதாரி சுண்ணாகம் பகுதியில் நேற்று முன்தினம் ஐந்து லட்சம் ரூபாய் பணத்துடன் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளை தொடர்ந்து குறித்த செயலுக்கு உடந்தையாக இருந்த வேன் சாரதி உள்ளிட்ட மூவர் கண்டியில் கைது செய்யப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் ராணுவ புலனாய்வு பிரிவைச் சேர்ந்த இருவருக்கும் தொடர்பு இருப்பது தெரிய வந்த நிலையில் கொழும்பில் வைத்து இருவரும் நேற்று கைது செய்யப்பட்டனர். அண்மையில் யாழ்ப்பாணம் கஸ்தூரியார் வீதியில் உள்ள நகைக்கடை ஒன்றுக்கு சென்ற குழு ஒன்று போலீஸ் புலனாய்வு பிரிவு என தெரிவித்து முப்பது லட்சம் ரூபாய் பணத்தை பறித்து சென்ற சம்பவம் இடம்பெற்றது. குறித்த சம்பவம் தொடர்பாக செய்யப்பட்ட முறைப்பாட்டை தொடர்ந்து கண்காணிப்பு கேமராக்களின் உதவியுடன் குற்றவாளிகளை கைது செய்யும் நடவடிக்கையை போலீசார் மேற்கொண்டிருந்தனர். விசாரணைகளுக்கு பின்னர் சந்தேக நபர்களை யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் குருநகரில் இன்று காலை வீசிய பலத்த காற்றினால் முப்பதுக்கும் மேற்பட்ட வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்நிலையில் குறித்த பகுதிக்கு விஜயம் செய்து யாழ்ப்பாண மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவினர் சேத நிலைமைகள் தொடர்பில் ஆராய்ந்து வருகின்றனர். இதேவேளை கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், பாராளுமன்ற உறுப்பினர் ராஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி உள்ளிட்ட குழுவினர் அப்பகுதிகளுக்கு சென்று பொதுமக்களுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டனர்.
அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு செல்லுபடியாகும் புதுப்பிக்கப்பட்ட வானிலை முன்னறிவிப்பினை வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ளது.
அதன்படி இன்றிலிருந்து அடுத்த சில நாட்களில் வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் மழை நிலைமை அதிகரிக்கக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா, பொலனறுவை மற்றும் ஹம்பந்தோட்டை மாவட்டங்களின் சில இடங்களில் நூறு மில்லி மீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுவதாகவும் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை தற்பொழுது நிலவுகின்ற சீரற்ற காலநிலை காரணமாக மீன்பிடி மற்றும் கடற்படை சமூகம் இது தொடர்பில் அவதானம் செலுத்துமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்ட அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முல்லைத்தீவு முள்ளியவளை வடக்கில் வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டுள்ள நாவல்காடு மக்கள் வீதி மற்றும் குஞ்சுக்குளத்தின் வாய்க்கால் என்பனவற்றை சீரமைப்பதற்கு வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் நடவடிக்கை எடுத்துள்ளார்.
கடந்த பதினாறு ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று முள்ளியவளை பகுதிக்கு நேரடியாக சென்று நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் பாதிப்பு நிலைமைகளை பார்வையிட்டிருந்தார். இதன் பின்னரே குறித்த வீதி மற்றும் குளத்தின் வாய்க்கால் என்பவற்றை சீரமைப்பதற்கு நாடாளுமன்ற உறுப்பினரால் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த முள்ளியவளை நாவல்காடு வீதியானது ஒவ்வொரு வருடமும் வெள்ள அனர்த்தம் ஏற்படும் போது மிக மோசமாக பாதிக்கப்படுகின்ற நிலைமை காணப்பட்டு வந்துள்ளது. இந்நிலையில் ஒவ்வொரு முறையும் வெள்ள அனர்த்தம் ஏற்பட்ட பின்னர் அக்கிராம மக்கள் ஒன்று சேர்ந்து குறித்த வீதியை தற்காலிகமாக சீரமைத்து பயன்படுத்தி வருகின்ற அவல நிலையே தொடர்ந்தும் இருந்து வந்துள்ளது. குறித்த வீதியினை பெருமளவான மாணவர்களும் விவசாயிகளும் பயன்படுத்தி வருவதுடன் கோவில், தேவாலயம், இறுதிக்கிரிகை என்பவற்றுக்கு பொதுமக்கள் பயன்படுத்துகின்ற பிரதான பாதையாகவும் இது இருந்து வந்துள்ளது. இந்நிலையில் இம்முறை ஏற்பட்ட வெள்ள அனர்த்தத்தின் போதும் குறித்த வீதியானது மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளதுடன் அவ்வீதியை பயன்படுத்தும் கிராம மக்களும் பாடசாலை மாணவர்களும் பல்வேறு இடர்பாடுகளுக்கு முகங்கொடுத்து வந்துள்ளனர். அதேபோல் குறித்த பகுதியில் அமைந்துள்ள குஞ்சு குளத்தின் வாய்க்கால் சீரின்மையினால் குறித்த வாய்க்காலின் அருகில் இருக்கின்ற குடியிருப்பு பகுதிகளில் வெள்ள அனர்த்தத்தின் போது மண்ணரிப்பு ஏற்படுகின்ற பாதிப்பு நிலைமைகளும் காணப்பட்டு வந்துள்ளது. இந்நிலையில் இந்த விடயங்கள் தொடர்பில் அப்பகுதி மக்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரனுக்கு முறையீடு செய்ததற்கமைய கடந்த வியாழக்கிழமையன்று குறித்த பகுதிக்கு நேரடியாக சென்ற நாடாளுமன்ற உறுப்பினர் நிலைமைகள் குறித்து ஆராய்ந்திருந்தார். இந்நிலையில் குறித்த குஞ்சுக்குளத்தின் வாய்க்காலை சீரமைப்பது தொடர்பில் முள்ளியவளை கமநல சேவை நிலைய அபிவிருத்தி உத்தியோகத்தருடன் நாடாளுமன்ற உறுப்பினர் பேசியதை தொடர்ந்து குறித்த வாய்க்கால் சீரமைக்கப்படும் என கமநல அபிவிருத்தி உத்தியோகத்தர் தெரிவித்திருந்தார். அதேவேளை குறித்த நாவல்காடு வீதி சீரமைப்பு தொடர்பில் கடந்த கரைத்துறை பெற்ற பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன், பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு தலைவர் மற்றும் பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க ஆகியோரின் கவனத்திற்கு கொண்டு வந்ததுடன் குறித்த வீதி சீரமைப்பிற்கான மகஜரும் நாடாளுமன்ற உறுப்பினரால் கையளிக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
நாட்டின் வட்டி விகிதங்கள் மேலும் குறைக்கப்படும் என இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார்.
சர்வதேச ஊடகத்திற்கு வழங்கிய நேர்காணல் ஒன்றிலேயே இலங்கை மத்திய வங்கி ஆளுநர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இலங்கையின் பணவீக்கம் மேலும் உயரக்கூடும் என்றும் பணவீக்கத்தை ஐந்து சதவீதத்தால் பேண எதிர்பார்க்கப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போதைய எதிர்மறை பணவீக்க விகிதம் இந்த ஆண்டின் நடுப்பகுதியில் நேர்மறை நிலைகளை எட்டக்கூடும். இதனால் நாட்டின் வட்டி விகிதங்கள் மேலும் குறைக்கப்படும் என்றும் மத்திய வங்கி ஆளுநர் கூறியுள்ளார். அத்துடன் பொதுமக்களுக்கும் அரசாங்கத்துக்கும் இடையிலான பரிவர்த்தனைகளை எளிதாக டிஜிட்டல் கட்டண தளத்தை செயல்படுத்த உள்ளதாகவும் கூறினார். இதேவேளை கடந்த டிசம்பர் மாதத்தில் நாட்டின் உற்பத்தி மற்றும் சேவை நடவடிக்கைகள் அதிகரித்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இதன்படி உற்பத்தி துறைக்கான கொள்வனவு முகாமையாளர் சுட்டன் ஐம்பத்து ஏழு புள்ளி இரண்டாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இலங்கை கொள்வனவு முகாமையாளர்களின் உற்பத்திக்கான சுட்டன் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நவம்பரில் ஐம்பத்து மூன்று புள்ளி மூன்றாக பதிவாகியுள்ளது.
எதிர்வரும் நாட்களில் சாதாரண மக்கள் வாகனங்களை பாவிப்பது கடினமாக அமையும் என பாராளுமன்ற உறுப்பினர் வேல்சாமி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார்.
இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், கார் இறக்குமதி செய்யப்படும் என அரசாங்கம் அறிவித்துள்ள நிலையில் இவ்வாறு கார்கள் இறக்குமதி செய்யப்படுமாயின் இலங்கை ஓரிரு வருடங்களில் பழைய நிலைமைக்கு தள்ளப்படும் என பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளியல் நிபுணர் ஒருவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே அவற்றையெல்லாம் அரசாங்கம் சிந்தித்து செயற்பட வேண்டும். ஜப்பானிலிருந்து மூன்று வருடங்களுக்கு மேல் பாவித்த வாகனங்களை இறக்குமதி செய்யும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என கூறப்பட்டிருந்தது. தற்போது பத்து வருடங்களுக்குள் பாவித்த வாகனங்கள் தான் இறக்குமதி செய்யப்பட வேண்டும் என கூறப்படுகின்றது. இவ்வாறான நிலையில் அந்த வாகனத்தின் தரம் எவ்வாறானதாக இருக்கும்? டொலரின் பெறுமதியில் மாற்றம் ஏற்பட்டுள்ள நிலையில் வாகனங்களை வாங்குவதே சிரமமாக உள்ளது. இதனால் சாதாரண மக்களால் இந்த வாகனங்களை வாங்கவோ பயன்படுத்தவோ முடியாது என்று சுட்டிக்காட்டியுள்ளார்.
சிரேஷ்ட ஊடகவியலாளர் விக்டர் ஐவன் இன்று தனது எழுபத்தி ஐந்தாவது வயதில் காலமானார்.
இவர் ராவய பத்திரிகையின் முன்னாள் ஆசிரியராக கடமையாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பது ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி பிறந்த இவர் கட்டுகஸ்தோட்டை புனித அந்தோனியார் கல்லூரியின் பழைய மாணவராவார். இவர் தனது ஊடக பயணத்தில் பல ஆக்கங்களை எழுதியதோடு சில நூல்களையும் வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் பேருந்து நிலையத்துக்கு திடீர் விஜயம் மேற்கொண்டு பார்வையிட்டுள்ளார்.
பொதுமக்களால் வழங்கப்பட்ட முறைப்பாட்டை அடுத்து இன்றைய தினம் மதியம் இளங்குமரன் பேருந்து நிலையத்தை பார்வையிட்டு அதிகாரிகளுடன் கலந்துரையாடினார். இதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த இளங்குமரன், யாழ்ப்பாணம் பேருந்து நிலையமானது குன்றும் குழியுமாக அசுத்தமாக உள்ளது. இதனை கிளீன் ஸ்ரீலங்கா செயற்திட்டத்தின் மூலம் அழகுபடுத்த உள்ளதாக தெரிவித்தார்.
என்ன செய்யறது? பஸ் ஸ்டாண்ட்ல என்ன மாதிரி நீட்டா இருக்கோ அல்லது நீட்டா இல்லையா? பஸ் ஸ்டாண்ட் பஸ்ல குறை இருக்கா? ஆ, பிசினஸ் இருக்கு. சரி, ஓகே.
நேற்றைய தினம் பேருந்தில் நிலையத்தை பற்றி மக்கள் பல முறைப்பாடுகளை செய்திருந்தார்கள். பேருந்து நிலையம் என்ற இடையில் அங்கே இருக்கும் பாடசாலை மாணவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை ஒன்று இருக்கின்றது என்று கூறியிருந்தார்கள். அதை நிமித்தமாக நான் மக்களிடம் வந்து கருத்துக்களை பெறுவதற்காக இன்றைய தினம் வந்திருந்தேன். அதே நேரம் இந்த பேருந்து நிலையம் என்பது குன்றும் குழியுமாக இருக்கிறது. எமது அரசாங்கத்தில் இதை புனரமைத்து சிறந்த பேருந்தை ஒரு சிறந்த துப்புரவாகவும் ஆக்குவதற்கு இப்போது இதே இடத்தில் ஒரு மலசல கூடமும் மக்கள் பயன்பெறக்கூடிய நவீன முறையில் கூடிய மலசல கூடங்கள் அமைப்பதற்கு தீர்மானித்து இப்போ வேலை ஆரம்பிக்க பிறகு அதையும் கண்காணிப்பு விஷயமாக இன்றைய தினம் பார்த்திருந்தேன். பேருந்து நிலையம் என்பது மக்களுக்கு பாதுகாப்பான நிலையம் எதிர்காலத்தில் இயங்கும் என்பதை நாங்கள் உறுதிப்பட கூறுகிறேன். இன்றைய தினம் மக்களிடம் கருத்துக்களை பெற்று இதற்கான நடவடிக்கைகளை வெகு விரைவில் எடுப்போம். இன்று வரும்போது தெரிகிறது, இதே பேருந்து நிலையத்தில் வாசலில் போலீஸ்கார் கூட இல்லாத நிலையில் இருக்கின்றார்கள். ஆனால் இந்த பேருந்து நிலையங்களுக்கு போலீசார் கள நி விஜயமாக நிற்க வேண்டிய தருணத்தில் இன்று போலீசார் இல்லை. நான் வரும்போது நான் வந்து போகும் தருணத்தில் தான் போலீசார் வந்து வருகிறார்கள் இந்த போலீஸ் நிலையத்திற்கு. அப்போது இதற்கான நடவடிக்கை எதிர்காலத்தில் போலீசார்களை பாதுகாப்பாக இந்த இடத்தில் போலீசாரை நிறுத்தி வைப்பதற்கான நடவடிக்கை எமது அரசாங்கத்தில் எடுப்போம் என்பதை எதிர்காலத்தில் இதற்கான நடவடிக்கை நாளைய தினத்திலிருந்து எவ்வாறு வெகு சீக்கிரமாக போலீசார் நிலையத்தில் இந்த இடத்தில் நிற்பார்கள் என்று கூறிக்கொண்டு, ஏனென்றால் போலீசார் நிற்கும் போதுதான் இங்கே பாதுகாப்பு மக்களுக்கு ஒரு உணர்வு வரும், பாடசாலை பிள்ளைகள் நிம்மதியாக இருக்கலாம். இங்கே பல துர்நடத்தைகளை செய்வதற்காக பலர் இளைஞர்களும் வருகின்றனர். பெண்கள் நிம்மதியாக அந்த பேருந்து நிலையத்தில் இருக்க முடியாத நிலை ஒன்று ஏற்பட்டதாக பெற்றோர் முறையிட்ட நிமித்தமாக களம் விஜயம் செய்து பார்த்துள்ளேன். இதற்கான நடவடிக்கை அமைத்து எமது அரசாங்கத்தில் சிறந்த பேருந்து, பாதுகாப்பான பேருந்து நிலையத்தை உருவாக்குவதற்கு நாங்கள் தீர்மானிப்போம் கண்டிப்பாக.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.